ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேனக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான தீயல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு சேனக்கிழங்கை நல்லா தோலெல்லாம் நீக்கி சின்ன குட்டி பீஸாக வெட்டி நல்லா ஒரு 2-3 தண்ணி வச்சு கழுவிக்கணும். அப்போ தான் அதில் உள்ள மண் போகும். அதனால் கழுவி அதையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் கரையத்துக்கெல்லாம் தண்ணி வச்சு அது கூட வந்து கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சள் பொடி, ஒரு 2 சொல புளி போட்டுக்கிடலாம். புளி எதுக்குன்னா அந்த சேனக்கிழங்கு பொதுவாட்டே ஊறல் தன்மை உண்டு. அந்த புளி போடும்போது ஊறவும் செய்யாது கறி வைக்கும்போது. அதேமாரி சில காய் வேகும், சில கிழங்கு வேகாது. இதே மாதிரி 2 சொல புளி போட்டோம்னா கிழங்கு நல்லா வெந்துடும். அதை போட்டு அடுப்பில் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கறிக்கு தேவையான வெங்காயம்லாம் வெட்டிக்கிடலாம். வெங்காயம் எப்போவுமே வந்து நீள வாட்டில் வெட்டக்கூடாது தீயலுக்கு. இப்படி குறுக்காக ரெண்டாக வெட்டி வச்சுக்கிடலாம். கிழங்கு ஆல்ரெடி வந்து கொதித்து வெந்துட்டு நல்லா வெந்த பிறகு அதை அணைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. தீயலுக்கு வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், கருவேப்பிலை, தேங்காய் திருவி ரெடி பண்ணி வச்சுருக்கு. புளி கரைச்சி வச்சுருக்கு. கத்திரிக்காயுமே கறியில் போடும்போது வெட்டிக்கலான்னு சொல்லி அதையுமே முழுசாட்டே அப்படி வச்சுருக்கேன். அடுப்பில் கொஞ்சமாக சட்டி மண் சட்டியில் வைங்க. தீயெல்லாம் மண் சட்டியில் வைக்க தான் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். வதக்கின பிறகு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. வதங்கின எல்லாம் முடிஞ்ச உடனே கத்திரிக்காய், அதுக்கப்புறமா முருங்கைக்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதங்கி காய் எல்லாமே கொஞ்சம் வெந்து வர டைமில் ஆல்ரெடி வந்து நம்ம சேனக்கிழங்குக்கு வந்து உப்பு போட்டாச்சு. அதனால் இந்த தாளிசத்துக்கு தேவையான உப்பை மட்டுமே, இந்த கிரேவிக்கு உள்ள உப்பை மட்டும் நீங்கள் போட்டுக்கிடுங்க. போட்டு அதையுமே நல்லா பெரட்டி விட்டுக்கிடலாம். பெரட்டி விட்டு காய் நல்லா வெந்து வர ஸ்டேஜில் சேனக்கிழங்கையுமே இந்த காய்கறி கூட போட்டு அதையும் போட்டு நல்லா பெரட்டிக்கிடலாம். தக்காளி, உள்ளி, கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் சேர்ந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. தேங்காய் திருவி ரெடி பண்ணி வச்சுருக்கு. தீயலுக்கு எப்போவுமே நிறைய தேங்காய் போடக்கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிடலாம். தேங்காய் போட்டு அது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, நிறைய பொடி போடாண்டாம். 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இவ்வளவும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு திரிச்சை மாதிரி திரிச்சுக்கிட்டு ரெண்டாவது தண்ணி சேர்த்து தீயலுக்கு வந்து நல்லா மை போல் அரைக்கணும். நல்லா மையாக அரைச்சா தான் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா குளு குளுன்னு கிரேவி மாதிரி வரும். மை போல் நல்லா அரைச்ச பிறகு ஆல்ரெடி இந்த காயெல்லாம் போட்டு எல்லாமே நல்லா வெந்துடும். வெந்த பிறகு அந்த அரைச்சி வச்ச மசாலாயும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு புளி ஆல்ரெடி ஊற போட்டிருப்போம், அதையும் பிசைஞ்சு அதையுமே இருத்து நம்ம வச்சுக்கிடலாம். மசாலாயும் புளியையும் சேர்த்து இருத்து வச்சுட்டு காயெல்லாம் நல்லா வெந்த ஸ்டேஜில் மசாலாயை தூக்கி நம்ம அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிடலாம். கொதிக்கும்போது அந்த காய் எல்லாமே கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வெந்துடும். நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா ஒரு சூப்பரான ஒரு சேனக்கிழங்கு தீயல் ரெடி ஆயிரும். இது வந்து சோற்றுக்கும் நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்குமே நல்லாயிருக்கும். அதை விட மெயினாக வந்து இந்த கறியை வந்து வச்ச அன்னைக்கு சாப்பிடாம அதை அடுத்த அன்னைக்கு சாப்பிடும்போது அந்த மண்சட்டி வாசனை எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். பழக்கறிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நல்ல ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.